ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறதுனா பாக்கியம் பண்ணாதான் ஸ்ரீரங்கத்தில் இருக்க முடியும். பாக்கிய விசேஷம் இல்லையா? நம்முடைய பூர்வாச்சாரியார் சொல்றா, மேதினியில் இருக்கின்றோம் விதியினாலேன்னு பாசுரம் சொல்லும் பொழுது, மேதினியில் இருக்கின்றோம் விதியினாலேன்னா, விதியினாலே என் விதி நான் இங்கே இருக்கேன்னு அர்த்தம் இல்லை. விதினா அங்க பாக்கிய விசேஷம்னு எடுக்கிறார். அதனால பாக்கிய விசேஷத்தினால நம்ம ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல இருக்கோம். பாக்கிய விசேஷத்தினால திருவோண மகோத்சவத்தை கொண்டாடுறோம். பாக்கிய விசேஷத்தினால பெருமாள் இந்த சித்திரை வீதி தேர் மூட்டியில நடக்கிறது. ஆச்சாரியனான ரங்கராஜன் சுவாமி அவருடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி, திருமாளிகைக்கு முன்னாடி நடக்கிறது. இந்த பக்கம் பார்த்தா பெரிய நம்பிகள், இந்த பக்கம் பார்த்தா ஆச்சரியமான ரங்கராஜன் சுவாமி திருமாளிகை, அந்த பக்கம் பார்த்தா முதலியாண்டான் ஆச்சாரியன் சம்பந்தம். ராமானுஜர் ஒரு தடவை இங்கே எழுந்தருளும் பொழுது அப்படியே பாசுர அனுபவத்தோட வருவாராம். திருப்பாவை ஜீயர்னு பேரு. இந்த இடத்துல வந்த பொழுது என்ன ஆச்சுன்னா, அப்படியே பெரிய நம்பிகளுடையதான குமாரத்தி அத்துழாயின்னு பேரு. அத்துழாய் கதவை திறந்துன்னு வெளியில வந்தாளாம். அதை பார்த்து ராமானுஜர் மூர்ச்சியாகி கீழே விழுந்துட்டாராம். அப்புறம் தீர்த்தம் தெளிச்சு அவர் போய் அத்துழாய் போய் அவர் திருத்தோப்பனாட்ட சொல்றாரு, அண்ணா மயங்கி விழுந்துட்டார் அப்படின்னாலாம். கோயில் அண்ணன்னு பேரு ராமானுஜருக்கு. உடனே அங்கிருந்து வந்த பெரிய நம்பிகள் ராமானுஜர் எழுந்தின உடனே, என்ன சுவாமி உந்து மத களிற்றன் அனுபவமோ அப்படின்னு கேட்டார். உந்து மத களிற்றன் அனுபவத்தில் இருந்தீரா? நப்பின்னையே நினைச்சுட்டீரா? இவள் பாவாடை சட்டை போட்டுன்னு கை நிறைய வளைய ஆபரணங்கள் போட்டுட்டு இருக்கிறோம், தலையில புஷ்பங்கள் வச்சுன்னு மங்கள மங்கள பூஷணங்கள்லாம் தரிச்சுட்டு இருக்கிறோம், நப்பின்னைன்னு நினைச்சுட்டீரா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி பாசுர அனுபவத்தோட சேவிக்கிறது அந்த மாதிரி பாக்கியம் இருந்தா தான் நடக்கும். அந்த மாதிரி இங்க விஷ்ணு சித்தரை சொல்லி அனுப்பிச்ச உடனே அந்த சபையில போய் பரத்துவம் பகவான் தான்ங்கிறத நிலைநாட்டினாராம். நிலைநாட்டின உடனே அவருக்கு பரம சந்தோஷம். தன்னுடைய சந்தேகம் எல்லாம் தீர்ந்தது. பொற்கிழி தானாவே போய் அவருடைய கையில விழுந்தது. சுவீகரிச்சுட்டார். சுவீகரிச்சுட்டு நான் கிளம்புறேன்னார். இருங்கோ, நீங்க கிளம்பப்படாது, இப்படிப்பட்டதான ஒரு நல்ல விஷயத்தை எனக்கு உபதேசம் பண்ணியிருக்கேள். உங்களுக்கு யானை மேல உங்களை அமர்த்தி அம்பாரி எல்லா இடத்துலையுமா போகும்படியா பண்ணணும்னு ஆசைப்பட்டு எல்லா இடத்துக்கும் அழைச்சின்னு போனாராம். அப்பதான் கூடலழகர் வந்து கருடாரூடனா தரிசனம் கொடுத்தார். தரிசனம் கொடுத்து இவருக்கு அனுகிரகம் பண்ணினார் அப்படின்னு சொல்றோமே, அப்படின்னா இதெல்லாம் அவருடைய அனுகிரகம் தான். அங்கிருந்து அந்த அந்த பொற்கிழிய வாயில வந்து தன்னாத்துக்கு தன் வேலைக்கு வச்சுக்கலாமே, தன்னுடைய யூஸுக்கு வச்சுக்கலாமே, வச்சுக்கலையா? என்ன பண்ணினார்னார், ஒரு தோட்டம் அமைக்கணும், ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே ஒரு தோட்டம் அமைக்கணும், அதுல ஆச்சரியமான புஷ்பங்கள்லாம் அதுல பதியம் போடணும். என்ன பெரியாழ்வார் சாதிக்கிறார். அதான் விஷ்ணு சித்தர் தான் பின்னாடி பெரியாழ்வாராக ஆக போறார். விஷ்ணு சித்தருக்கு திருநாமம். ஆனிரை மேய்க்கனி போதி அருமருந்தாவதறியாய் கானிரை மேய்க்க நீ போதி அருமருந்தாவதறியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய் தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய். இப்படி ஆச்சரியமான பாசுரங்கள்லாம் பெரியாழ்வார் பாடி 8 விதமான புட்பத்தை சொல்றார். என்பகர் பூவும் கொணர்ந்தேன் செண்பக மல்லிகையோடு செங்கழி நீர் இருவாய்ச்சி என்பகர் பூவும் கொணர்ந்தேன் இன்று இவை சூட்டவாவென்று அப்படின்னார். அப்படி பதியம் போட்டு புட்பங்கள்லாம் பண்ணார். துளசியும் சேர்த்து, துளசி ஒசந்தது இல்லையா, துளசியும் சேர்த்து பண்றார். பதியம் போட்டு துளசி பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. திருவனந்தபுரம்னு ஒரு க்ஷேத்திரம், அதுல பெருமாள் சயனிச்சுன்னு இருக்கார். அந்த திருவனந்தபுரத்துல தனோ ஒரு வைதிகர் பெருமாளுக்கு திருத்துலாவை மந்திரோக்தமா உபதேசமானவர் மந்திரத்தை சொல்லி பெருமாளுக்கு தளந்தளமா பறிக்கணும். திருப்பக்குடல்ல வச்சுட்டு இந்த கூடையில வச்சுட்டு பெருமாள் இடத்துல கொண்டு வந்து சமர்ப்பிப்பார். அதை அர்ச்சகர் கையில வாங்கி முதல்ல அர்ச்சனை, ஆஹா பசுந்துளசியா இருக்கே, வேதத்தை அத்தியனம் பண்ண பிராமணோத்தமர் கொண்டு வந்து கொடுக்கிறாரே, அதை பெருமாள் திருவடி வாரத்தை சேர்ப்போம் அப்படின்னு ஆசையா கையில வச்சுட்டு அந்த பெருமாள் மேல அர்ச்சனை சேர்ப்பாராம். நாரசிம்மாய நமஹ.